இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் என்ன? அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக. இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்தால் இருதய சிந்தனைகள் வெளிப்படும். நான் ஏன் இந்த பாவம் செய்கிறேன்? நான் சரியான வழியில் போய்க் கொண்டிருக்கிறேனா? இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் அண்டையில வெளிப்படும். அன்றைக்கு இருந்த பரிசேயர்கள், சதுசே, இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க? எங்களை போல நீதிமான்கள் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்த போது நேர ஆப்போசிட்டா இயேசு கிறிஸ்து பேசிட்டார். உங்களுக்கு முன்னே விபச்சாரக்காரர்களும் வேசிக்காரர்களும் ஆயக்காரர்களும் வசூல் இவங்க எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கிறார்கள், நீங்க யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எப்படி ஷாக்கா இருக்குன்னு யோசித்து பாருங்க. 24 மணி நேரம் உபவாசத்துல இருக்கிறவர்கள், வசனத்தை வாசிக்கிறவர்கள், இவங்களை எல்லாம் பார்த்து சொல்லுகிறார், நீங்க யாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாதுன்ட்டார். எனக்கு அன்பானவர்கள், இன்றைக்கும் கூட நீங்கள் யார், உங்களுடைய வழிகள் என்ன, கர்த்தரிடத்தில் வைத்து சீர்தூக்கி பாருங்க. கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறவராக இருக்கிறார். அவர் அண்டையில வரும் பொழுது ரெண்டு விஷயம் நடக்குது. ஒண்ணு, நீங்க அவர் சொன்னதை ஏத்துக்கிட்டே ஆகணும், வேற வழியே இல்லை. அல்லது அவர் சொல்றதை ஏத்துக்கலன்னு சொல்லி அவரை விட்டு என்ன செய்யணும், போகணும். இது ரெண்டு தான் நடக்கும். அவர் சொன்னதை ஏத்துக்காமலேயே அவரோடு கூட என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. இதுதான் சத்தியம். வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்திருக்கிறதற்கும். அது வரைக்கும் எது உண்மைன்னு தெரியல. கிறிஸ்து வரும் பொழுது தெளிவாய் தெரிகிறது. பரீட்சிக்கப்பட்ட இந்த கல்லை நான் மூளைக்கல்லாக வைக்கிறேன். இந்த கல் எப்படிப்பட்ட கல் தெரியுமா? இடறுவதற்கு ஏதுவான கல். அதுவே ரட்சிக்கப்படுவதற்கும் ஏதுவான கல். எப்படி இது? ஒண்ணு இடறுவதற்கு ஏதுவான கல்லா இருக்கிறது, அதுவே ரட்சிப்புக்கும் ஏதுவான கல்லா. எப்படி இது? தேவனுடைய சுவிசேஷம் அப்படி இருக்கிறது. கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாய் தோன்றுகிறது, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அது தேவ பலனா இருக்கு. இந்த கிறிஸ்து சரியாய் விசுவாசிக்கப்பட்டார் என்று சொன்னால் நீங்கள் அவர் மூலமாக இருதய சிந்தனைகள் வெளிப்படுத்தப்பட்டு அதை அறிக்கை செய்து நீங்கள் சரியாக முடியும். அப்படி இல்லாவிட்டால் அந்த கிறிஸ்துவே உங்களை நியாயந்திருக்கிறவராய் இருக்கிறார். அந்த கிறிஸ்துவின் உபதேசமே உங்களை விழத்தள்ளக்கூடியதா இருக்கிறது. அந்த கிறிஸ்துவின் உபதேசம் உங்கள் அருகாமையிலே வரவிடாது. அநேகர் விழுகிறார்கள், அநேகர் எழுந்திருக்கிறார்கள். இது ரெண்டு நடக்கும். எனக்கு அன்பானவர்களே, நாம அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இல்லை. நாம இந்த பக்கம் வர வேண்டி இருக்கிறது. இருதய சிந்தனைகளை வெளிப்படுத்தத்தக்கதாக ஆண்டவர் எப்பொழுதுமே அதை வெளிப்படுத்துகிறார். நாம சோதித்து பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். Am I Christian? Am I believer? நான் ஒரு விசுவாசியா? நான் ஒரு கிறிஸ்தவனா? அவ்வப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? சோதித்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நாம யாருங்கிறதே நமக்கு தெரியாது. கடைசியா ஒரு வசனத்தை வாசித்து முடித்து விடலாம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3வது வசனம். அவர் உன்னை சிறுமைப்படுத்தினார், உன்னை பசியினால் என்ன செய்தார்? வருத்தினார். எப்படிங்க ஒரு தகப்பன் இதை செய்ய முடியும்?
இரண்டாவது வசனத்தை பாருங்க, அதே உபாகமம் 8:2, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை யார் அறியும்படிக்கு? நம்ம உள்ளத்தில் இருக்கிறது நமக்கு எப்படி தெரியாம இருக்கு? இப்ப உங்க உள்ளத்துல என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். எப்ப இவன் முடிப்பான், இப்ப முடிச்சிருவாங்களா, ஐயையோ மணி ஆயிருச்சு 1 மணி நேரம். ஒருவேளை உங்கள் இருதயத்துல இந்த மாதிரி ஓடிக்கொண்டிருக்கு இல்லையா? ஐயோ ஆச்சரியமா இருக்கே, நானே யோசி எப்ப முடிப்பேன் நானு. நம்ம இருதயத்துல நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனா அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே. ஆனா வசனம் என்ன சொல்லுது? உன் உள்ளத்தில் உள்ளதை. ஒரு சில விஷயங்கள் நம்ம உள்ளத்துல இருக்குன்னு நமக்கே தெரியாது. சில காய்ச்சல்கள் நமக்கு தெரிந்துவிடும், எனக்கு ஏதோ காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு. சில சமயம் உங்களுக்கே தெரியாது. வெளியிலிருந்து ஏதாவது ஒரு கருவியை கொண்டு வந்து வச்சாதான், என்னப்பா உனக்கு 105 டிகிரி காய்ச்சல் வந்து, என்னது 105 அப்படின்னு நம்ம கேட்போம். என்னப்பா உனக்கு பிரஷர் இவ்வளவு வந்துருச்சு, உனக்கு சுகர் இவ்வளவு ஏறிடுச்சு, எனக்கு தெரியலையே. சில விஷயங்கள் நமக்கு தெரியாது. அங்குதான் கர்த்தர் வருகிறார். தம்பி உனக்கு சில விஷயங்கள் தெரியல, உலகத்துல பெரிய நீதிமானா நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய், ஆகவே ஒரு விஷயத்தை உனக்கு கத்துக் கொடுக்க விரும்புறேன். என் வீட்டுல நான் மட்டும் ரொம்ப நல்லவன் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற, உன் மனைவி தான் எல்லா பாவத்துக்கு காரணம் நினைத்து கொண்டிருக்கிறாய், அப்படியெல்லாம் இல்லை. இந்த குடும்பத்திலே நீ தான் பெரிய பிரச்சனை உள்ள ஒரு ஆள். என்னது நானா? அந்த அளவுக்கு நாம யார் என்பதை சில விடயங்கள் நமக்கு தெரியப்படுத்தாமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தேவன் தெரியப்படுத்த விரும்புகிறார். அன்றைக்கு இருந்த இஸ்ரவேலர்களுக்கு தெரியப்படுத்த விரும்பினார். உன் உள்ளத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு நான் என்ன செய்தேன் தெரியுங்களா? சோதித்தேன். எப்படி சோதித்தேன்? உன்னை நான் சிறுமைப்படுத்தி விட்டேன், பசியினால் வருந்த விட்டேன். ஏங்க இன்னைக்கு என்ன நம்ம செழிப்பு உபதேசம் அது இதுன்னு போதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை என் உள்ளத்தில் உள்ளதை தேவன் எனக்கு வெளிப்படுத்தணும்னா என்ன பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 வேளை என்னை பட்டினியாய் போட்டு விட மாட்டாரா? போடுவார் தானே. எல்லா காலகட்டத்திலும் மனிதர்கள் நாம எப்படி இருக்கிறோம்? பாவத்தில விழுந்து ரட்சிக்கப்பட்டு வந்து அந்த ஜென்ம சுபாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மறுரூபம் அடைந்து கொண்டிருக்கிறோம், கர்த்தருக்குள் வளருகிறோம். அப்ப தேவன் என்ன பண்ணுகிறார்? என்னை ஒரு 2 வேளை பசியா விட மாட்டாரா? பசியா விட்டுட்டு என்ன செய்யறான்னு பார்ப்போம். ஒரு சின்ன நஷ்டத்தை கொடுத்து இவர் என்ன ரியாக்ட் பண்றான்னு பார்ப்போம். அப்பதான் நமக்கு தெரியும் நாம யார் என்று சொல்லி. நான் உன்னை பசியினால் வருத்தி உன் உள்ளத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு நான் என்ன பண்ணேன், அப்படி செஞ்சேன். எனக்கு அன்பானவர்களே, நாம யோசிக்க வேண்டிய ஒன்றா இருக்கிறது. இப்பொழுது என் நிலைமை நன்றாக தெரிந்து விட்டது. ஓ, நான் குறைவுள்ளவன். கொஞ்சம் ஒரு நாள் பசி வந்துட்டாலே நான் வித்தியாசமாய் செயல்படுகிறவன். அப்ப நான் என்னை மாற்றிக்கொள்வதற்கு அது ஒரு வழியாக இருக்கிறது. இன்றைக்கு உடுமலைப்பேட்டையில் இருக்கிற நீங்களும் நானும் இதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் உங்களுடைய வழியை உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். சில இடங்கள்ல உங்களுக்கு சின்ன நஷ்டத்தை கொடுத்து உங்க மனதில் உள்ளதை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் தேவனை எப்படி பாக்குறீங்கன்னு வெளிப்படுத்துறாரு. நீங்கள் தேவன் மேல மனத்தாங்கல் அடைந்துள்ளீர்களா அப்படின்னு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். உங்களுடைய மகிழ்ச்சியை விட்டு விட்டீர்களான்னு வெளிப்படுத்துறாரு.
எவ்வளவோ ஆசீர்வாதத்தை கொடுத்து சில இடங்கள்ல ஒரு சின்ன சின்ன மனசுக்கு கஷ்டமான சம்பவங்கள் நடக்கும் பொழுது நான் அடுத்த நிமிஷமே இவ்வளவு ஆசீர்வாதங்களையும் மறந்துவிட்டு தேவனை நான் தவறாய் பார்க்கக்கூடியவனா இருக்கிறேன், அல்லது அசட்டை செய்யக்கூடியவனா இருக்கிறேன், அல்லது நான் அழுது துவண்டு போய் என் குடும்பத்தாரையும் சேர்த்து அள வைக்கக்கூடியவனா இருக்கிறேன். இதுவா கிறிஸ்தவ வாழ்க்கை? உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவும் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? அது இருந்தால் கூட அதிலே போதும் சந்தோஷமாய் இருக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இருக்க வேண்டும். திடீரென்று பயங்கரமான உபத்திரவம் வருகிறது இந்தியாவுல, எல்லா கிறிஸ்தவர்களையும் கொன்று ஒழித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி வரலாம், சொல்ல முடியாது. எப்ப எது வேணாலும் நடக்கலாம். நீங்கள் நான் என்ன பண்ணுவோம்? நான் என் பேரை ஐயப்பன் மாத்திடுவேன், உங்க பேரை சரவணன்னு மாத்தி விட்டுருவோம். பிரச்சனையிலிருந்து இப்படி ஈஸியா தப்பிக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லது அப்படி திருநீரை பூசிக்கிட்டு அப்படியே ருத்ராட்ச மாலையை போட்டுக்கிட்டு அப்படியே காவடியை தூக்கிட்டோம்னா ஒரு பயம் நம்ம கிட்ட வர முடியாது. என்ன நம்மளை விட பெரிய பக்திமானவன் சுத்திட்டு இருக்கிறான் போல் இருக்கு, இந்த இவன் கையிலேயே அருவாளை கொடுப்போம். ஏய், அவங்க ஆளு யாராவது வந்தா ஒருத்தனையும் விடக்கூடாது, சரிங்க, நம்ம கூட தப்பிச்சிருவோம். அந்த பெண்டிகாஸ்ட் ஆளுக தப்பிக்க முடியாது. அருவாளை கொடுக்கும்போது ஆமேன் அப்படின்ட்டு வாங்கிடுவாங்க, அலேலியா அப்படின்ட்டு வாங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுவே வழக்கமா போயிருச்சு. ஆமேன்னு சொல்றதும் அலேலியா சொல்றதும் அவங்க ரத்தத்துல ஊறுன ஒன்னா இருக்கு. நான் பஸ்ஸில் இருந்து வந்தேன், திடீரென்று கால் தடுக்கி கீழே விழுந்து கால் உடைந்து விட்டது, ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன் அப்படிம்பாங்க. எதுக்கியா சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. ரத்த வெள்ளத்தில் ஒருத்தர் கிடந்தார், அலேலியா அலேலியா அப்படிம்பாங்க. அப்படி தப்பித்துக் கொள்ளுவதில்லை. ஏன் பேரை மாத்திக்கிட்டு தப்பிக்கிறதா, அதை மாத்திக்கிட்டு தப்பிக்கிறது இல்லை. ஒருவேளை நாம உபத்திரவத்திற்கு பயந்து மலைகளுக்கு ஓடி போகலாம், காடுகளுக்கு தப்பித்து ஓடலாம். கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஆங்காங்கு ஓடுகிறார்கள், வனாந்திரத்திற்கு ஓடுறாங்க, காட்டுக்கு ஓடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுல இருக்கிற எல்லா மிக்சி ஜாரன் எல்லாத்தையும் தூக்கிட்டு வருவாங்க, ஒண்ணுமே இருக்காது. அந்த சமயத்துல எனக்கு மட்டும் தலகாணியும் ஒரு போர்வை இருக்கிறது. எப்படி இருக்கும்? நான் தான் பணக்காரன் அந்த குரூப்ல, என்கிட்ட தலகாணி இருக்கு, போர்வை இருக்கிறது. I am the richest person. அன்னைக்கு தான் அதோட அருமை தெரியும். எனக்கு உண்ணவும் உடுக்கவும் உண்டாயிருந்தால் அதுவே மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நாம மன ரம்மியத்தை இழந்து விடுவது கூட பயங்கரமான பாவம். Is a sin. உயிரை விட ஏதாவது முக்கியம் இந்த உலகத்தில் இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த உயிரையே கூட நீ இழக்க ரெடியா இருப்பான்னு சொல்றார். நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று. எனக்கு அன்பானவர்களே, நம்ம பல வேளைகள்ல நம்ம லைஃப்ல வரக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள், நஷ்டங்கள், இவைகளை நாம சந்தோஷமா எதிர்கொள்ளாமல், என்னுடைய நிலையை சுட்டி காண்பிக்கக்கூடிய தேவன் தந்திருக்கிற ஒன்று என்று பார்க்காமல் நம்ம வேதனைப்பட்டு அழுதுகிட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு விசுவாசியை வளர்த்தெடுப்பதற்கும் இது போன்ற கஷ்டங்கள் தேவைப்படுகிறது. இது போன்ற விஷயங்களை நம்ம லைஃபுக்கு ரொம்ப அவசியமா இருக்கு.